புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற அறந்தாங்கி ஸ்ரீ வளர்மதி நர்சிங் கல்லூரியில் தற்போது சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாடப்பிரிவுகள்: Diploma Nursing ADGDA, Advanced Diploma in General Duty Assistance 2 வருடம், Lab Technology ADDLT, Advanced Diploma in Diagnostic Lab Technology 2 வருடம். கல்வி தகுதி: 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி, 12ஆம் வகுப்பில் அனைத்து பிரிவுகளும் தேர்ச்சி, தோல்வி. வயது வரம்பு இல்லை, திருமணம் தடையில்லை. சிறப்பம்சங்கள்: புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற ஒரே கல்லூரி. கல்லூரி வளாக நேர்காணல் மூலம் 100% வேலைவாய்ப்பிற்கு முழு உத்தரவாதம். அறந்தாங்கி அரசு தலைமை மருத்துவமனையில் ஜிஹெச்சில் பயிற்சி. உலக அளவில் செல்லத்தக்க தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகம் வழங்கும் சான்றிதழ். அரசு உதவித்தொகைகள் அனைத்தும் பெற்றுத்தரப்படும். 2 வருடமும் கல்வி சுற்றுலா, மருத்துவமனை ஆய்வு சுற்றுலா. படிங்க, தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அங்கீகாரம் பெற்ற ஒரே கல்லூரியான அறந்தாங்கி ஸ்ரீ வளர்மதி கல்லூரியில் படிங்க. வளமான கல்வி பயில அறந்தாங்கி வளர்மதி காலேஜுக்கு வாங்க. தொடர்புக்கு ஸ்ரீ வளர்மதி நர்சிங் கல்லூரி, புது நகர், பட்டுக்கோட்டை ரோடு, கிங் டைல்ஸ் கடை பின்புறம், அறந்தாங்கி. Cell number 9865649906. மேலும் 809 809 9797.